குருவே சரணம். பரதேவி முத்திரை. அதாவது உங்களுடைய மூன்றாவது கண் பகுதி, அதுதான் நம்ம உடம்போட கமாண்டர். அந்த மூன்றாவது கண் பகுதி பலப்படணும், வலிமையாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு இந்த முத்திரை சப்போர்ட் பண்ணும். நம்முடைய எண்ணங்கள் வலிமையாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு இந்த முத்திரை சப்போர்ட் பண்ணும். தெய்வீகமான சக்திகள் உங்களை வாழ்க்கையில வழி நடத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு இந்த முத்திரை சப்போர்ட் பண்ணும். நம்மகிட்ட அறிவு, ஞானம், ஞாபக சக்தி அதிகமாகணும்னு நினைக்கிறீங்களா? எதிர்மறையான சக்தி உங்ககிட்ட அண்டாமல் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு இந்த முத்திரை சப்போர்ட் பண்ணும். உங்ககிட்ட இருக்கிற பயம், தயக்கம் இது ரெண்டுமே வெளியில போகணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு இந்த முத்திரை சப்போர்ட் பண்ணும். உங்ககிட்ட இந்த கான்ஃபிடென்ட் லெவலை அதிகப்படுத்தி கொடுக்கும். தெய்வீக சக்திகள் உங்களுக்கு வாழ்க்கையில வழி நடத்துறதை உணர்த்தி கொடுக்கும். என்ன செய்யணும்? அதாவது இந்த வலது கை இருக்கு இல்லையா, வலது கையில் இந்த 4 விரல்களையும் உள்பக்கமாக இப்படி கொண்டு வந்துடணும். பெருவிரல் மேல் நோக்கி இருக்கணும். இந்த இடது கையினுடைய 4 விரலையும் இந்த வலது கையினுடைய 4 விரல்களுக்கு மேலே இப்படி வச்சுக்கணும். இந்த மாதிரி இந்த பகுதியை இப்படி டச் பண்ணி பெருவிரல் ரெண்டையும் பக்கவாட்டில் இப்படி டச் பண்ணிக்கணும். கையை இப்படி முன்னாடி இப்படி நீட்டணும். எதுக்கு நேரம்னா கண்ணுக்கு நேரம் அப்படி நீட்டணும். இந்த பெருவிரலுடைய நகத்திற்கு மேலாக உள்ள அந்த 2 நுனி பகுதியும் இப்படி கண்ணால் இப்படி பார்க்கணும். பார்த்துக்கிட்டே கண்களை நல்ல கூர்மையாக அந்த பகுதியை பார்த்துக்கிட்டே மூச்சை நிதானமாக இழுத்து ஓம் சொல்லணும். ஓம். இந்த மாதிரி கைகள் முன்னோக்கி நீட்டியபடி இருக்கணும். கண்ணுக்கு நேராக அந்த பெருவிரலுடைய நுனிப்பகுதி இருக்கணும். அந்த நுனிப்பகுதியை கண்கள் பார்த்தபடியே அசையாம பார்த்தபடியே 10 நிமிடங்கள் ஓம் சொல்லணும். அற்புதமான பலனை ரொம்ப சீக்கிரமா உங்களால உணர முடியும். குருவே சரணம்.